விவேகானந்தர் சொன்னார், ஐயா நான் உங்கள்கிட்ட அப்படி சொல்கிறேன்ல, நீங்கள் நான் எதையும் படிக்கலைன்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது.
படிக்கலையே நான் என்ன பண்ணுறது? டைமே இல்லையே படிக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு மிகப்பெரிய கடல். அவர் மதத்தை முன்னிலை தெய்வத்தை முன்னிலைப்படுத்துகிற மதம் எனக்கு வேண்டாம், மனிதனை முன்னிலைப்படுத்துகிற மதம் தான் எனக்கு தேவை அப்படின்னார். உங்களோட Isha yoga சென்டரும் அது மாதிரி தான், மனிதர்களை முன்னிலைப்படுத்துது. உங்களோட வாழ்க்கை இயக்கமும் அப்படிதானே? நீங்க மதத்தை போதிக்கல, மனிதர்களை தான் போதிக்கிறீங்க.
மனிதருக்கு தானே பேச முடியும், வேறு யாருக்கு பேசுறது?
அதான் அதான் மதத்தை முன்னிலைப்படுத்தலை.
நிறைய பேர் யார் கூடயும் பேச முடியாதோ அவர் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, யார் கூடயும் பேச முடியாதோ அவர் பேசினா யாரும் கேட்கவும் மாட்டாங்க, அவரெல்லாம் மேலே பார்த்து பேசிக்குவாங்க.
ம். <laughs>
என்னத்துக்கு என்ன, அவருக்கு என்ன சொன்னாலும் கேட்பாங்க.
கேட்பாங்க
பக்கத்தில் இருக்கிறது சொன்னோன்னா கொஞ்சம் புத்திசாலியாக சொல்லணும், இல்லைன்னா போடான்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா. ஆமா.
மேலே பார்த்து என்ன வேணாலும் சொல்ல முடியும்.
ஆ,
பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து பேசினா கொஞ்சம் புத்தி இருக்கணும் தானே, இல்லைன்னா செல்லாது.
நிச்சயமா நிச்சயமா. எனவே இந்த மனிதர்களை முன்னிலைப்படுத்துறது அப்படிங்கும்போது நம்ம Isha yoga சென்டர் மூலமா நீங்க இந்த கிராமங்களை தத்தெடுக்கிறீங்கல்ல, அதன் மூலமா அந்த மனிதர்களோட வாழ்க்கையில அவங்களோட மனசுல ஏற்பட்ட மாற்றங்கள்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
அவருக்கு சந்தோஷமாக இருந்த போது எனக்கு என்ன,
அதான் இல்லை, ரொம்ப சுலபமா சொல்லிடுறீங்க.
நான் எப்படி இருக்கிறேன்னா, நான் கண்ணு மூடினாலும் சரி கண்ணு திறந்தாலும் சரி எனக்கு நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ
எல்லாருக்கும் விருப்பம் இருந்தால் செயல் செய்யலாம், விருப்பம் இல்லைன்னா சும்மா உட்காந்துக்கலாம்.
ம்.
ரெண்டும் போதும் எனக்கு, பரவாயில்ல.
சும்மா இரு சொல்லற அப்படின்ற ஒரு நிலை, ஒரு பூரணத்துவம்.
அப்படின்னா
அதாவது எல்லாத்தையுமே செய்து முடிச்சாச்சு அப்படிங்கிற ஒரு கடமை உணர்வெல்லாம் முடிச்சுட்டு நிறைவா உட்கார்ந்துருக்கீங்க.
முடிச்சு செயல் எப்பவுமே முடியாது.
செயல் முடியாது.
ஆனால் செய்யணுன்ற ஒரு கட்டுப்பாடு இல்லை.
ம்
உலகத்தில் தேவை இருக்குது, மக்களுக்கு ஆர்வம் இருக்குது, அதனால செய்வோம்.
ம்.
மக்களுக்கு ஆர்வம் இல்லைன்னா எனக்கு கட்டாயமாக செய்யணும்னு ஒன்றும் ஆர்வம் இல்லை.
செய்யணும். ம்
என்னத்துக்குன்னா செய்யல்னாலே நான் இல்லை, என்னாலே செய்யலை.
ம்.
எல்லாம் மக்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா இப்போது அவருடைய செய்யல்னாலே தான் அவர். அப்படி இல்லை, நான் இப்படி தான் இருக்கிறேன்.
இல்லை. ம்
செயல் தேவை இருந்தால் செஞ்சுக்கலாம், வேண்டான்னா சும்மா உட்காந்துக்கலாம்.
ம்.
உட்கார விடல இது வரைக்கும்.
அதான் அதான்.
டெய்லி 20 மணி நேரம் வேலை பண்ணாலே விட மாட்டாங்க. 7 நாள் நடக்குது, அப்படியே விட மாட்டாங்க.
ம்
பரவாயில்ல, அவ்வளோ ஆர்வம் இருந்தால் பண்ணிக்கலாம், ஆர்வம் இல்லைன்னா சும்மா உட்காந்துக்கலாம்.
ம்.
என்னதுக்குன்னா செயல் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
நிச்சயமா.
என் செயல்னாலே நான் இல்லை, நான் இருக்கிற நிலைனாலே செயல் நடக்குது.
இது ஒரு அற்புதமான நிலை ஐயா, ரொம்பவே.
எல்லாரும் உணரணும் தானே, அதானே ஆர்வம்.
நிச்சயமா.